பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். உலகம் தரும் உல்லாசத்தில் நீ உழன்று என்றும் வாழாதே. உலகம் தரும் உல்லாசத்தில் நீ உழன்று என்றும் வாழாதே. பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். மனைவி பிள்ளைகள் மற்றும் பலர் மறந்திடுவார் உன்னை ஓர் நாள். மனைவி பிள்ளைகள் மற்றும் பலர் மறந்திடுவார் உன்னை ஓர் நாள். என்றும் மாறா இயேசு உண்டு எந்நாளிலுமே காத்திடுவார். என்றும் மாறா இயேசு உண்டு எந்நாளிலுமே காத்திடுவார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். படிப்பு பட்டமும் பதவியும் பொய்யே, பணமும் பாசமும் உடலும் பொய்யே. படிப்பு பட்டமும் பதவியும் பொய்யே, பணமும் பாசமும் உடலும் பொய்யே. இயேசு தருவது அத்தனையும் மெய்யே, இன்றும் என்றும் காண்பாய் மெய்யே. இயேசு தருவது அத்தனையும் மெய்யே, இன்றும் என்றும் காண்பாய் மெய்யே. பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். மாயை மாயை உலக மாயை மயக்கிடுமே மயங்கிடாதே. மாயை மாயை உலக மாயை மயக்கிடுமே மயங்கிடாதே. உலகை ஜெயித்த உத்தமர் இயேசு உன்னை ரட்சிப்பார் உண்மையாக.
உலகை ஜெயித்த உத்தமர் இயேசு உன்னை ரட்சிப்பார் உண்மையாக. பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார். பொய்யான வாழ்வு அகல மெய்யான இயேசுவை பார்.
பரலோக பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த காலமெல்லாம் எங்களை காப்பாற்றி இந்த நாள் வரைக்கும் எங்களுக்கு நல்ல தேவனாக இருந்து நடத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பொய்யான வாழ்வு அகல மெய்யான ஒளியை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரும் வெளிச்சத்திலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு அவருடைய குமாரனாகிய இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு சுத்திகரித்து பரலோகத்தில் ராஜாக்களாக ஆசாரிகளாக ஆராதிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சகல கனமகிமையும் துதியும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். எங்களுடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும். எங்களையே காணிக்கையாய் படைக்கிறோம். இந்த தேவாலயத்தில் சீக்கிரமாக சென்றிங் போட்டு ஆண்டவரே இந்த உஷ்ணத்திலிருந்து எங்களை பாதுகாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கனமகிமையும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். விலையேறப்பட்ட இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இயேசு கிறிஸ்து வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.